Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். அக்டோபர் 11, 2025 விரிவான தினசரி வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். தமிழகத்தில் வெப்பச்சலன இடிமழை தீவிரமடைந்து காணப்படுகிறது. இன்றைய தினம் மேலும் தீவிரமடைவதற்கான சாதக சூழல் காணப்படுகிறது. இது குறித்து தான் இன்றைய காணொலியில பார்க்க இருக்கிறோம். இன்று அக்டோபர் 11ஆம் தேதி காலை 8:30 மணி நிலவரப்படி தமிழகத்தில் அதிகபட்சமாக தர்மபுரி மாவட்டம் மாரண்டஅள்ளி பகுதியில் 18 சென்டிமீட்டர் அளவிற்கு மிக கனமழை பதிவாகியிருக்கு. கடந்த 24 மணி நேரத்தில் கிருஷ்ணகிரி, தர்மபுரி, நீலகிரி, தென்காசி, திருநெல்வேலி, திருச்சி போன்ற மாவட்டங்கள்ல பல இடங்கள்ல கனமழையும், கடலோர மாவட்டங்கள்ல ஒரு சில இடங்கள்ல இடியுடன் கூடிய மழையும் பதிவாகியிருக்கு. இந்த சூழல்ல வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் வளிமண்டலத்தின் மேற்பரப்பில் நிலவக்கூடிய காற்றின் வேக மாறுபாடு காரணமாக வெப்பச்சலன இடிமழை தொடரும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக இன்றைய தினம் அக்டோபர் 11ஆம் தேதி தமிழகத்துல பரவலாக வெப்பச்சலன இடிமழை தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்கும்னு எதிர்பார்க்கலாம். கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். 2 முறை மழைக்கான வாய்ப்புகள் ஏற்படும். முதல் வாய்ப்பு அப்படிங்கிறது பிற்பகல் மாலை நேரத்துல மாவட்டத்தின் ஓரிரு இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் ஏற்படும். பிறகு இரவு நள்ளிரவு நேரங்கள்ல மாவட்டத்தின் பல இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அப்படி பார்க்கும்போது கடலோர மாவட்டங்கள்ல இன்றைய தினம் தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். பிற்பகல் மாலை நேரத்தில் ஒரு முறை ஆங்காங்கே ஓரிரு இடங்கள்லையும், இன்று இரவு நள்ளிரவு நேரங்கள்ல மாவட்டத்தின் பல இடங்கள்லையும் இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓரிரு இடங்கள்ல கனமழை பதிவாகும். தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. கடந்த சில நாட்களாக பரவலான இடிமழை பதிவாகவில்லை. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருநெல்வேலி, தென்காசி, தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சிவகங்கை, புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள்ல மாலை இரவு நேரத்துல இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக இந்த மழைப்பொழிவு மாவட்டத்தின் பல இடங்கள்ல பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பிற்பகல் மாலை நேரத்துல இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் கடந்த சில நாட்களாகவே தொடர்ந்து மழை பதிவாகி வருகிறது. மத்திய உள் மாவட்டங்களை தான் இதுவரைக்கும் மழை பதிவாகல. இன்றைய தினம் பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. பிறகு அக்டோபர் 14ஆம் தேதி முதல் உள் மாவட்டங்கள்ல நல்ல மழை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மேற்கு மாவட்டங்கள்ல அக்டோபர் 14ஆம் தேதி முதல் மழை தீவிரமடைவதற்கான சாதக சூழல் காணப்படுது.
அதாவது கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, திருப்பூர், கரூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருச்சி போன்ற மாவட்டங்கள்ல இன்று மாலை இரவு நேரத்துல இடி மின்னலுடன் கூடிய கனமழை மாவட்டத்தின் பல இடங்கள்ல பதிவாகக்கூடும். அதே போல கடலோரம் மற்றும் அதனை ஒட்டிய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் உள்ளிட்ட கடலோர மாவட்டங்கள் மற்றும் கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், அரியலூர் போன்ற டெல்டா மாவட்டங்கள், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் பிற்பகல் மாலை நேரத்துல கிழக்கு காற்று, கடல் காற்று உள்நுழைந்து ஆங்காங்கே ஓரிரு இடங்கள்ல இடிமழை பதிவாகும். பிறகு இரவு நள்ளிரவு நேரத்துல பரவலாக மாவட்டத்தின் பல இடங்கள்ல இடியுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்படி பார்க்கும்போது ஒட்டுமொத்த தமிழகத்திலும் இன்று பல இடங்கள்ல இடியுடன் கூடிய மழை பதிவாகும். இதுல குறிப்பா பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் தான் நிலவும். பிற்பகல் நேரத்துல கடலோர பகுதிகளில் ஓரிரு இடங்கள்லையும், மாலை நேரத்துல தென் மாவட்டங்கள் தொடங்கி பிறகு மத்திய மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் நோக்கி நகர்ந்து இரவு வட மாவட்டங்கள் நோக்கி நகரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கடலோரத்தை பொறுத்த வரைக்கும் பிற்பகல் ஒரு முறை, இரவு நள்ளிரவு ஒரு முறை, அதில் நள்ளிரவு பெய்யக்கூடிய மழை பரவலாக மழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல பகல் நேரத்துல தெளிவான வானம், வெப்பமான சூழல், வெப்பம் இயல்பை விட அதிகரித்து காணப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் அறுவடை பணிகளை மேற்கொள்ளக்கூடிய விவசாயிகள் தொடர்ந்து அறுவடை பணிகளை தொடரலாம். அதே சமயத்தில் அறுவடை செய்யும் தானியங்களை பத்திரப்படுத்தி வைக்க வேண்டியது அவசியம். குறிப்பாக இரவு நேரத்துல இடியுடன் கூடிய கனமழை வாய்ப்பு இருக்கு என்பதை கருத்தில் கொண்டு தானியங்களை பத்திரப்படுத்துங்கள். அதே போல தானியங்களை உலர்த்தும் பணிகளில் ஈடுபடக்கூடிய விவசாயிகள் பிற்பகல் 2 மணிக்குள் நீங்க உலர்த்தும் பணிகளை முடித்துக் கொண்டு தலைக்கு மேல் உச்சி மேகம் உருவானால் உடனடியாக உலர்த்தும் தானியங்களை பத்திரப்படுத்தி வைக்க வேண்டியதும் அவசியம். அதே போல நமக்கு சம்பா பயிர்களுக்கு உரமிடுதல், பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு போன்ற பணிகளை மேற்கொள்ளக்கூடிய விவசாயிகள் இன்று பிற்பகலுக்குள் நீங்க தங்களது வேளாண்மை பணிகளை முடித்துக் கொள்வது நல்லது. ஏன்னா இரவு நேரத்துலதான், மாலை இரவு நேரத்துலதான் பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்க உரமிடுதல், பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு போன்ற பணிகளை மேற்கொண்டால் அது திட்டமிட்டு இருந்தா அதை முன்னதாக ஒரு மணிக்குள் முடித்துக் கொள்ளும் பட்சத்துல 2-3 மணி நேரங்களுக்கு பிறகுதான் மழை வரும்ங்கிறப்போ பாதிக்காது பெரிதாக. அதே போல சம்பா தாளடி பட்டம் விதைத்து மானாவாரி விவசாயிகள், குறிப்பாக மழையை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இன்றைய இடிமழை சற்று பரவலாக ஒரு உறுதியான வாய்ப்பு கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். மீனவர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த 10 நாட்களுக்கு வங்கக்கடல் பகுதிகளில் எந்தவித சலனமும் உருவாவதற்கான சாதக சூழல் இல்லை. அதன் காரணமா மீனவர்கள் எந்தவித அச்சமும் இன்றி மீன்பிடி தொழிலுக்கு செல்லலாம். குறிப்பாக மன்னார் வளைகுடா, தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் மாலை இரவு நேரத்துல அவ்வப்போது தரைக்காற்று சற்று கூடுதலாக வீசக்கூடும். அதே சமயத்துல பெரிதாக பாதிக்கும் காற்றுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் இன்றைய தினம் வெயில், இடிமழை இரவு நேரத்துல தீவிரமடையும் எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக இந்த இடிமழையின் போது இடி மின்னலின் தாக்கம் மிக அதிகமாக இருக்கும்.
தொடர்ந்து பார்த்து வரோம். பல்வேறு இடங்கள்ல பாதிக்கப்படுவதை, மக்கள் பாதிக்கப்படுவதை பார்க்க முடிகிறது. அதாவது தென்மேற்கு பருவமழை நிறைவு பெற்று வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு இடைப்பட்ட காலத்துலதான் நம்ம இருக்கோம். அதன் காரணமா இந்த காற்றின் வேக மாறுபாடு காரணமா ஒரு வலுவான இடிமின்னல் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதனால் மழைப்பொழிவு நேரத்திலையும் இடிமின்னல் நேரத்திலையும் மரத்திற்கு அடியில் நிற்பது அல்லது உயரமான கட்டடங்கள்ல மொட்டை மாடியில் நிற்பது போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். ஏரிகள், குளங்கள் போன்ற நீர்நிலைகள்ல குளிப்பதையும் தவிர்க்க வேண்டும் கண்டிப்பாக. ஏன்னா நீங்க ஏரிகள், நீர்நிலைகள்ல குளிக்கும் போது இடிமின்னல் தாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் காரணமா இடிமின்னல்ல மக்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையில இன்றைய தினம் பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். மாலை இரவு நேரத்துல மட்டக்களப்பு, வவுனியா போன்ற பகுதிகளின் ஓரிரு இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் போன்ற மாகாணங்கள்ல பெரும்பாலும் வறண்ட வானிலையே நிலவும். ஓரிரு இடங்கள்ல இரவு நேரத்துல இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக வட இலங்கை மற்றும் கிழக்கு இலங்கை பகுதிகளில் அடுத்த 10 நாட்களுக்கு பெரும்பாலும் வெப்பத்தின் தாக்கம் அதிகம் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இரவு நேர இடிமழையும் தற்போதைய நிலையில சற்று வலு குறைந்துதான் காணப்படும். அக்டோபர் 20ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வெப்பம் குறைந்து மழைப்பொழிவு வானிலை திரும்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கு வட இலங்கை மற்றும் கிழக்கு இலங்கை பகுதிகளில். அது வரைக்கும் வெப்பம் அதிகமாகவும் அவ்வப்போது ஓரிரு இடங்கள்ல இடிமழையும் பதிவாகக்கூடும். நன்றி.